Hello மகளே, welcome back to our channel. இங்க இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கும் பிளாட்டுகளுக்கும் செம்ம டிமாண்ட் இருக்குங்க. பாருங்க, நீங்க ரைட் சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்ரோக்கான பணிகள் ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மெயின் ரோட்ல இருந்து வெறும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இன்னைக்கு ஒரு தரமான சைட் ஒன்று பார்க்க வந்திருக்கோம். சைட் லொகேஷன் உண்மையிலே செம்ம ஒர்த்துங்க. பக்கத்துல full and full bungalows, not only individual house, இங்க இருக்க எல்லாமே கிளாசிக் ராயல் பங்களாஸுங்க. ஏரியாவே பயங்கர நீட் அண்ட் பாஷா இருக்கும். இங்க வீடுகளோட ரேட் எல்லாமே ஒரு கோடி ரூபாய்க்கு மேல. இந்த லொகேஷன்ல லோ பட்ஜெட்ல லேண்டும் வீடு கிடைக்க போகுது. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராஜெக்ட்ல வாங்க, ப்ராஜெக்ட் பத்திரம் மாத்த வேறங்களா பார்க்க முன்னாடி இது போல the best properties மட்டும் செலக்டடா தேடி பிடிச்சு கொண்டு வர நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான டேப் பண்ணுங்க. வெறும் எண்பது சென்ட் மட்டுமே கொண்ட ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டிங்க. அதிகமான இல்ல, வெறும் இருபத்தாறு பிளாட்டுகள் மட்டும்தான் உள்ள இருக்கு. ஸ்டார்டிங் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து up to two thousand six hundred square feet வரைக்கும் இந்த லேஅவுட்ல உங்களுக்கு பிளாட் கிடைக்கும். இருபத்தஞ்சு அடி, முப்பது அடி, முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் உள்ள பிளாட்டுகள்லாம் இப்போ உங்களுக்கு இருக்கு. வித் டிடிசிபி அப்ரூவோட full and full surrounded by காம்பவுண்டோட black top தாரோட பக்கா ஸ்ட்ரீட் லைட்டோட அழகான கம்யூனிட்டி தான் இது. இதுதான் இந்த லேஅவுட்டோட ஸ்கெட்ச். அப்படியே ஸ்கிரீனை பாஸ் பண்ணி வச்சு பாருங்க. பாருங்க, உள்ள இருபத்தஞ்சு அடி, இருபத்தேழு அடி, முப்பது அடி ஃப்ரண்டேஜ் உள்ள பிளாட்டுகள்லாம் இருக்கு. அதுவும் நார்த் ஃபேசிங் பார்த்தா மாதிரி. வேற என்ன வேணும்? இந்த சைட் அமைச்சிருக்க லொகேஷன் நம்ம ஓஎம்ஆர்ல மெயின் ரோடு, ஓஎம்ஆர் மெயின் ரோட்ல இருந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ங்க. நம்ம சைட்ல இருந்து பார்த்தா அது தெரியுது பாருங்க அந்த அபார்ட்மெண்ட். அது எல்லாமே ஓஎம்ஆர் ரோட்டுக்கு மேல இருக்க அபார்ட்மெண்ட் தெரியுதா? ஓஎம்ஆர் ரோட்டுக்கு மேல இருக்க அபார்ட்மெண்ட் நம்ம சைட்ல இருந்து பார்த்தா தெரியுது. கரெக்டா நம்ம சைட் இருக்கிறது ஓஎம்ஆர்ல சிறுசேரி சிப்காட் காம்பவுண்டுக்கு ஒட்டனா போல ப்ராப்பரா ஓஎம்ஆர் சிறுசேரியில தான் நம்ம சைட் இருக்கு. நீங்க பார்த்துருக்கே தான் சிறுசேரி சிப்காட். உள்ள இருக்க எல்லா ஐடி கம்பெனிகள் இருந்தும் நம்ம சைட்டை ஜஸ்ட் சும்மா பார்த்தா தெரியும். நம்ம சைட்ல இருந்து பார்த்தா இந்த ஐடி கம்பெனிகள் எல்லாம் ரொம்ப கிளியரா தெரியுங்க. இந்த சிறுசேரியில ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் நம்ம ரிவ்யூ பண்ணிருக்கோம். ஆனா இது one of the best site. ஏன்னா சிறுசேரி சிப்காட்டுக்கு இவ்வளவு க்ளோஸ் டு ஒரு சைட் வேற எங்கேயுமே இல்ல. எந்த அளவுக்கு க்ளோஸ்னா இந்த சிறுசேரி சிப்காட் காம்பவுண்டுக்கு ஒட்டனா போல தான் நம்ம லே அவுட்டே அமைஞ்சிருக்கு. வாங்க இப்ப சைட்டுக்குள்ள இருந்து காட்டுறேன். அது தெரியுது பாருங்க, இந்த கம்பெனிஸ் எல்லாமே சிறுசேரி சிப்காட்டோட கம்பெனிஸ், உள்ள இருக்க கம்பெனிஸ் சரியா. எம்என்சிஸ் ஏகப்பட்டது, ஏகப்பட்ட ஐடி கம்பெனிஸ் இருக்க இந்த சிறுசேரி சிப்காட் காம்பவுண்ட் ஒட்டனா போல நம்மளோட சின்ன லேஅவுட். உள்ள அதிகமாலாம் இல்ல, வெறும் இருபத்தாறு பிளாட் மட்டும் தான் இருக்கு. சிறுசேரி உண்மையிலேயே ஹைலி டிமாண்ட் இருக்க ஏரியா. அதுவும் இவ்வளோ க்ளோஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னும் பொழுது don't miss மக்களே. ஓஎம்ஆர் மெயின் ரோட்ல இருந்து வெறும் three hundred metres, Siruseri SIPCOT main entrance கேட்ல இருந்து கரெக்டா one point seven kilometres, Vandalur to Kelambakkam ரோடும் வெறும் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் தாங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க இதுதான் நாவலூர் டோல்கேட் ஓஎம்ஆர் ரோட்ல இருக்கிறது. இந்த நாவலூர் டோல்ல இருந்து கரெக்டா ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான். கேளம்பாக்கம் ஜங்ஷன் இது. இந்த கேளம்பாக்கம் ஜங்ஷன் வந்து ஷார்ப்பா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். இங்க மரினா மால், இது நம்ம சைட் வந்து ஷார்ப்பா வெறும் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான். பக்கத்துலேயே விவேரா மால் இருக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு. நீங்க ஓஎம்ஆர்ல சிறுசேரி சிப்காட்ல ஒர்க் பண்றீங்கன்னா நீங்க பார்க்க வேண்டிய சைட் இதுதானுங்க. இதை விட க்ளோஸ் டு ஒரு ப்ராஜெக்ட் சிறுசேரி சிப்காட் பக்கத்துல வேற எங்கேயுமே இல்ல. இனிமேல் கிடைக்கவும் போறதுல. ஏன்னா இங்க செம்ம டிமாண்ட் இருக்கு லேண்டுக்கு. இங்க ஓஎம்ஆர் சைட்ல லேண்ட் வீடு பாக்குறவங்க எல்லாருமே தூரத்துல தையூரோ நாவலூரோ தூரம் தான் போய் ஆகணும். ஆனா இங்க இந்த சைட்டு சிறுசேரி காம்பவுண்ட் சிப்காட் காம்பவுண்டுக்கு ஒட்டனா போல இருக்கு. இதை விட பெஸ்ட் சைட் வேற எங்கேயும் இல்ல. பக்கத்துல ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்கு. அந்த லிஸ்ட்டை ஒண்ணுன்னா நான் சொல்றேன் கேளுங்க. இது D T C P and RERA approved project தான். அதனால up to eighty to eighty five percent வரைக்கும் பேங்க் லோன் கிடைக்கும். ஸ்கிரீன் அப்படியே பாஸ் பண்ணி வச்சு பாருங்க, என்னென்ன ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குன்னு உங்களுக்கே கிளியரா தெரியும். Sri Chaitanya techno school, P S B B school, Velammal school அப்படின்ட்டு இந்த ஸ்ட்ரெச்சில் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஸ்கூல்ஸ் இருக்குங்க.
இதில் வந்து Billabong international school, Casa Grand school, இது எல்லாமே இந்த ஸ்ட்ரெச்சில் இருக்க ஸ்கூல்ஸுங்க தான். அதெல்லாம் தாண்டி இன்னொன்று விஷயம், காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sathyabama university, Hindustan university, V I T university, Chettinad medical college and hospitals, Vels Vidyashram school இருக்குது, இங்கே வேல்ஸ் காலேஜ் இருக்குது, அக்னி காலேஜ் இருக்குது. இது மாதிரி நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதுக்குள்ள ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்க்குள்ள இன்னும் அரௌண்டில் ஏகப்பட்டது இருக்குங்க. இது சிறுசேரியில் ஒரு பர்ஃபெக்டான location. Not even only in Siruseri, ஓஎம்ஆர்லேயே இது பர்ஃபெக்டான லொகேஷன். ஏன்னா நாம ஒர்க் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே சிறுசேரி சிப்காட் நம்ம காம்பவுண்டுக்கு ஒட்டனாப்புலவே இருக்கு. உள்ளேயே சிடிஎஸ், டிசிஎஸ், விப்ரோ, காக்னிசன்ட், கேப்ஜெமினி அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஐடி கம்பெனிஸ் இருக்கு. பலாயிரக்கணக்கான பேர் டெய்லி வந்து வேலை செஞ்சுட்டு போற இடம் நம்ம சைட்டுக்கு ஒட்டனாப்புல இருக்கு. இந்த லொகேஷன்ல லேண்ட் வாங்கி வீடு கட்டி செட்டில் ஆயிட்டீங்கன்னா நம்ம காம்பவுண்டை ஜஸ்ட் தாண்டிங்கன்னா போதும், உங்களுக்கு நம்ம ஒர்க் பண்ற இடம் பக்கத்துல நம்ம ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஏகப்பட்டது இருக்கு நம்ம பசங்க படிக்கிறதுக்கு. இந்த லே அவுட்ல உங்களுக்கு பிளாட்டுகள் ஜஸ்ட் ஃபார்ட்டி ஒன் லேக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த லே அவுட்ல பிளாட்டோட square feet five thousand two hundred rupees தாங்க. ரேட் நெகோஷியபிள் தான். இங்க பாருங்க, ஓஎம்ஆர்ல மும்முரமா நடந்துகிட்டு இருக்க மெட்ரோக்கான பணிகள். ஓகேவா? இங்க நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஓஎம்ஆர் மெயின் ரோட்ல இருந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல நம்ம சைட் அப்படின்னும் பொழுது அப்கமிங் மெட்ரோல இருந்து நம்ம சைட் வெறும் முந்நூறு மீட்டர் மட்டும் தாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் ஐயாயிரத்தி இரநூறுவா அப்படின்னா இந்த லொகேஷன் தான் அதுக்கு காரணம். ஓஎம்ஆர் மெயின் ரோட்ல இருந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். சிறுசேரி சிப்காட்டும் ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால இந்த இடத்துல லேண்ட் ரொம்பவே டிமாண்டா இருக்கிறனால தாங்க இந்த ரேட்டு. வேற எதுவும் இல்லை. இந்த ஸ்ட்ரெச்சில் ஓஎம்ஆர் ஸ்ட்ரெச்சில் இதோ இது ஓஎம்ஆர் மெயின் ரோட்ல இருக்க அபார்ட்மெண்ட். இங்க அபார்ட்மெண்ட்டோட விலை seventy lakhs eighty lakhs plus. சரியா? இங்க அபார்ட்மெண்ட்டுக்கு எழுபது எண்பது லட்சம் போகும்போது இதே டிஸ்டன்ஸ்ல நீங்க வெறும் ஒரு ஃபார்ட்டி ஒன் லேக்ல நம்ம லேஅவுட்ல ஒரு பிளாட் வாங்குனீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு லட்சத்துல வீடை கட்டி முடிச்சிடலாமே. வேற என்ன வேணும்? நீங்க பார்த்துட்டு இருக்க இவ்வளோ ஹைரைஸ் பில்டிங்ஸும் இங்க இருக்கிற எல்லா ஹைரைஸ் பில்டிங்லயும் அபார்ட்மெண்ட்டுகள் குறைஞ்சபட்சம் செவன்டி லேக் வந்துருது. அப்படி இருக்கும்போது அழகா நம்ம சைட்ல வெறும் நாற்பத்தோரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு சிம்பிளா ஒரு eight hundred square feet plot வாங்குனீங்கன்னா உங்க இஷ்டத்துக்கு டூப்ளெக்ஸ் ஹவுஸ் கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல ஒரு அறுபது அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் கட்டி முடிச்சு செட்டில் ஆகி உட்காந்துடலாமே. வேற என்ன வேணும் உங்களுக்கு? Best location, don't miss it. அபார்ட்மெண்ட்டுக்குள்ளே எழுபது எண்பது லட்ச ரூபா போற இந்த இடத்துல உங்களால இண்டிவிஜுவல் ஹவுஸ் அறுபத்தஞ்சு எழுபது லட்ச ரூபாய்க்கு அமைக்க முடியும் இல்லையா? அதான் நான் சொல்றேன். இந்த ப்ராஜெக்ட்டை ப்ரொமோட் பண்றவங்க Staar Homes, அவங்களோட கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. டேரக்டா அவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சைட் விசிட் வந்து பாருங்க, பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க. சிறுசேரியில் நீங்க லேண்ட் வீடு பாக்குறீங்கன்னா இதை விட பெஸ்ட் சைட் வேற எங்கேயும் இல்லை. என்னுடைய உழைப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. எனக்கு தேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்க. என் உழைப்புக்கு கொடுக்குற பெரிய அங்கீகாரம் அது மட்டும் தான். அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன்.